maa kamakhya, kamakhya தேவியை ஒரு முறையாவது தரிசனம் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் அது மாந்திரிக பூமி அப்படின்னு சொல்கிறாங்க. மாந்திரிகம் செய்கிறவங்க தான் அங்கே நிறைய பேர் போவாங்களா? தாந்திரிகம் செய்வதற்கான அற்புதமான இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாமெல்லாம் எப்படி போகிறது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்குது. நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தாங்க முதல்ல. இது மாந்திரிகம் செய்கிறவங்க, மந்திரம் பண்ணுறவங்க, ஆவிகளை வைத்து ஏதாவது ஒரு செய்வனை செய்கிறவங்க, அவங்க மட்டும்தான் இந்த பூமிக்கு போகணும், இந்த கோவிலை தரிசனம் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு முதல்ல. ஆனால் நாம் பரம்பரா பொக்கிஷம் இவங்க எல்லோரையுமே நம்ம கூட்டு போயிருந்தோம். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, ஐயோ இதை நாங்கள் இந்த அற்புதமான இடத்தை, இந்த அற்புதமான ஆசீர்வாதத்தை மாந்திரிகம்னு நினச்சி நாங்கள்லாம் வராமல் விட்டுட்டோமே இவ்வளவு வருடம் அப்படின்னு நினச்சாங்க. நிறைய பேர் உணர்ந்து சொன்னதும் அதுதான். இது வெளியே மாந்திரிக பூமி, தாந்திரிகம் பண்ணுறவங்க தான் வராங்கன்னு சொல்கிறாங்க. இவ்வளவு அற்புதமான இடமா இருக்குது, இவ்வளோ எனர்ஜியை நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னாங்க.